ಜಯ ಜಯ ಜಾಕೆಟ್ ಚೈನ್ ಗನ್ ರಾಕೆಟ್ ಜಯ ಜಯ ಜಾಕೆಟ್ ಚೈನ್ ಗನ್ ರಾಕೆಟ್ ಯಾವನವನು ಯಾವನವ ನಮ್ಮನೆ ಬಕ್ಲಕ್ಕೆ ಬಂದಂಗೆ ಹೇಳ್ತಾ ಇರೋಣ ಜಯ ಜಯ ಜಾಕೆಟ್ ಚೈನ್ ಗನ್ ರಾಕೆಟ್ ತಿನ್ನಿರಲೆ ಬರ್ತೀನಿ ಯಾವನವನ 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 ಮಾಡಕ್ಕೆ ಏನು ಕೆಲಸ ಇಲ್ಲ ನಿಮ್ಗೆ ಎಲ್ಲರೂ ನಾನು ಯಾವಾಗಿದ್ದಿದ್ರೆ ನೀವು ಯಾಕೆ ಹಿಂಗೆ ಬರೆಯದೆ ಆ ಪೇಪರ್ ಸರಿಯಾಗಿ ಜಯ ಜಯ ಜಾಕೆಟ್ ಚೈನ್ ಗನ್ ರಾಕೆಟ್ ಜಯ ಒಂದ್ ಜಾಕೆಟ್ ನೋಡಿ ಗಣ್ಣು ರಾಕೆಟ್ ಹಂಗೇ ಕಡೆ ಹೋಗ್ಬಿಟ್ಟನು ರಾಕೆಟ್ ತಿನ್ಬಿಟ್ಟಿದ್ಯಾಂ ಯಾವ ಅಲ್ಲ ಯಾವನು ಇಷ್ಟು ದೇವ್ ನಮ್ಮ ಮನೆ ಮುಂದೆ ಮುಂದೆ ಮಕ್ಳು ಮನೆಗೆ ಪರ್ಕಿದಿದ್ರೆ ಹಾಕಿದ್ರೆ ಬರೋರ ಬರ್ಲಿ ಅದ್ ಯಾವನ್ ಬರ್ತಾನು ಜಯ ಜಯ ಜಾಕೆಟ್ ಜೈನ್ ಗಣ್ಣ ರಾಕೆಟ್ ಜಯ ಜಯ ಜಾಕೆಟ್ ಜೈನ್ ಗಣ್ಣ ರಾಕೆಟ್ ಮಕ್ ಅಷ್ಟು ಬೀಗಿತ್ತ ನಾವನ್ ಏನ್ ಬರಬಾರ್ದು ದುರೋಗ ನನ್ನ ಮನೆ ಬಾಗಲಕ್ ಬಂದ್ ಬರ್ಕಂತಾವನೆ முன்னே மனை பக்கூடது ஏன் கேச நீட் கண்ணுங்கம்மா பாஜ் குடுக்க சக்கரை கபி புடில தீங்க அயோ ஜோ கண்டி துமா நான் அதுல எண்ணெய் இந்த உடிக்ல ஆராய் ஓடாட்கண்டி ஓடாட்காசிங்கயோ இவன்குண்டு யாவன பத்த நீரா நான் கேள்மே அனுமனே அனுமன கிருஷ்ணப்பா நீ எந்த அய்யோ நான் யாயப்பன் குத்தவனே யாப்பன் குத்தோன யா குத்தில அது மன மறியல கிஷ்ணா நீங்க கேஸ் கட்ட அவங்க அய்யோ நீ மக முன்னா அயப்பா நீ ಹೆಸರ ಹೇಳ ಅವ್ನು ಅಂದಿದ್ ಬರ್ರಿ ಈ ಸತಿ ಬರ್ಲಿ ಮನೆ ಹತ್ರ ನೋಡಿ ಹೇಳ್ತೀನಿ ಏ ನಡಿಯ ಲೈ ನಡಿಯಾ ನೀನ್ ಮಾಡೋದ್ ಕೇಳ್ದಿಲ್ಲ ಜಯ ಜಯ ಜಾಕೆಟ್ ಜೈನ್ ಗಣ್ಣು ರಾಕೆಟ್ ಯಾವನವನು ಯಾವಿದ್ವಾ ಜಯ ಜಯ ಜಾಕೆಟ್ ಜೈನ್ ಗಣ್ಣು ರಾಕೆಟ್ ಕಿತ್ತು ಅದ್ ಮಕ್ಕಷ್ಟು ಬೆಂಗ್ ಗಿತ್ತ ಲೈ ನೀರು ಮಾವ ನೀವು ಶೂನ್ ಅವ್ರು ಮಾವನು ನಾವ್ ಹೋಗ್ ನಿಮ್ ಮನೆಗ್ ಹೇಳ್ತೀನಿರಾ ನಿನ್ನೆಂದು ಕೇಳ್ತೀನಿ ಹೇಳೋದು ಹೇಳೋ ನನ್ ಕೇಳಿರ್ಲಿಲ್ಲ ಹೇಳೋದ್ ಹೇಳೋ அவளு சரிய தரித்தி ஹோகியா கே பர் ஆச்சு நன் ஜெயநல்ல ஜெயம்னா தரித்திடுப்பா எப்படி ஏர் புல்லு உருமீடு ஆய் ஆட்ட ஆடி ஆஹ் அது முக்கவாங்க கொட்டா எங்கிர்வாக முத வந்து மாதாத்தான நானே திட்டம் மக்கள் அப்பா இழி அக்கியா ய்யப்பா ஓய்வு இல்ல இத ஆட்கண்ட்ரிச்சாச மாட்டி நோடு பாத்ரூம் முச்சி தீ சடனா நோட காலு கமன் பட்டா சூத்தீனி சர்வாத்திடுக்க எதிர்கண்ட் ஓடாடு இன்னேன் எத்தி எத்திரி இல்லே ஆட்கண்டி பத்தின் வர்ஷத்தோ

ீகோடு ஆக்கரலு அய்யூர் கேத்தி சரியாக நாலு வயசாக மார்க் முந்தைத்தானே மங்கித்தோனு

நீமா நோட கோித்தவாக்ல கோழி ஒன் ஒல்லாரும் ஜங்வாரி திங்கோர் யாரோ அன்னங் ஆய் கத்த நான் கேள்வ எல்லாரும் ஜங்குவார்களாரு கோழி திங்கோர் யாரோ அந்த நீங்க கோழி நான் தின்புத்தா கோழித்து இல்ல திழி அவன் கேள்மா குண்டுவாண்டுமன் நம்ம அப்படி எத்தி அந்த ஆச்சார்த்த Mati, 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 mati,